இந்துமதி கருணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி தீபா கிட்ட கொண்டு வந்து பணத்தை 10 லட்சத்தை கொடுக்குறாங்க. அதை பார்த்த தீபா, இது எதுக்கு இந்த பணத்தை என்கிட்ட கொடுக்குறேன்னு கேட்குறாங்க. என்ன தீபா இப்படி சொல்கிற, நம்ம ரெண்டு பேர்த்தோட கல்யாணமும் நல்லபடியாக நடக்க வேண்டாமா? இதை இந்துமதி உன்கிட்ட கொடுத்ததாவும் நீ கொண்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துருங்கிறாங்க கார்த்தி. தீபா கார்த்தி சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது தப்பல்லவா, இந்து இதை ஏற்றுக்க மாட்டாளேங்கிறாங்க. இங்கே பார், எப்படி பார்த்தாலும் கிருபா இந்துமதி கிட்ட பணத்தை கொடுக்க போகிறதில்ல, அதனால நம்ம கல்யாணமும் நடக்காது. நீ கிருபா கொடுத்ததாவும் அதை இந்துமதி கொண்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுக்கட்டும், அப்போ தான் நம்ம கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் தீபாங்கிறாங்க. சரி, இதனால ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க தீபா. அதெல்லாம் ஒன்றும் வராது, பார்த்துக்கலாம் விடு. தீபா வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இதை பார் தீபா, நீ யோசிக்காத, எங்கள் அம்மா உனக்கு ஒரே வாரம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நீ பணத்தை கொண்டு வந்து கொடுக்கலைன்னா என் மாமா பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, உனக்கு அதில் சம்மதமாங்கிறாங்க. ஐயோ என்ன கார்த்தி நீ இப்படி சொல்கிற, நீயே இப்படி பேசலாமா? நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்கணும்னு தானே நானும் இவ்வளோ பாடுபடுறேன். பணத்துக்காக நான் எப்படியோ போராடிட்டு இருக்கேன், ஆனால் சமாளித்து கொண்டு வந்து கொடுத்துடலாங்கிற நம்பிக்கையோடு தான் நான் இருந்துட்டு இருந்தேன். இப்போ நீயே இந்த பணத்தை கொடுக்கறதுனால இதனால ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன செய்யறது, அதுதான் எனக்கு நினச்சா பயமாக இருக்குதுங்கிறாங்க தீபா. நீ ஒன்றும் பயப்படாத தீபா, நான் கொடுக்கறத நீ வாங்கிக்கோ, இதை கொண்டு போய் இந்துமதி கிட்ட கொடு, இந்துமதி கிருபா கொடுத்ததா சொல்லி எங்கள் அம்மா கிட்ட கொண்டு வந்து கொடுக்கட்டும். எங்கள் அம்மா இந்த பணத்தை வாங்கினதும் நம்ம ரெண்டு பேர்த்தோட கல்யாண ஏற்பாடையும் செஞ்சு வச்சிருவாங்கங்கிறாங்க கார்த்தி. பணத்தை வாங்க மறுத்த தீபா நினைக்கிறாங்க, ஆமாம் கண்டிப்பாக ஒரே வாரத்துல எல்லாம் இந்துமதி கிருபா கிட்ட பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது நிஜம் இல்லை, நம்ம கல்யாணமும் நடக்காது. அதனால இந்த பணத்தை வாங்கி இந்து கிட்ட கொடுத்து எப்படியோ சமாளிச்சு இவங்க அம்மா கிட்ட கொடுத்துட வேண்டியதுதான். தீபாவும் சரி, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்தா அதுவே போதும், எப்படியோ இந்துமதி இதை வாங்கிட்டு போய் அத்தை கையில் கொடுத்துட்டோன்னு நினைக்கிறாங்க தீபா. தீபா அரமனசோடு தான் அந்த பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க. இந்து பார்க்கறதுக்காக போகும்போதே ஃபோன் பண்ணுறாங்க. இந்து, நான் உன்னை பார்க்க வரேன், வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், நீ என்ன பண்ணுறேன்னு கேட்குறாங்க. அக்கா இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறாங்க இந்து. ஏய் உன்னை பார்க்க தாண்டி வந்த, முக்கியமான அர்ஜென்ட்டான ஒரு விஷயம் உன்கிட்ட பேசணுங்கிறாங்க. இந்துமதியும் வெகு வேகமாக வெளியில் வந்து பார்க்குறாங்க. அங்கே தீபா கையில் பையோடு நிற்கிறதா பார்த்ததும், அக்கா என்னக்கா இது பேக்கோட வந்து நிற்கிற, பேக்கில் என்ன உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ஒரு நல்ல விஷயமா தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியா என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த பாத்தியா இந்த பையில பணம் இருக்குடே பாருங்கிறாங்க. என்னக்கா 10 லட்சமெல்லாம் இருக்கும் போல இருக்கு, இந்த பணம் உனக்கு ஏதுக்காங்கிறாங்க இந்து. ஏய் என்னடி அப்படி பார்த்து மிரண்டு நிற்கிற, நீ ஒன்றும் பயப்படுற அளவுக்கெல்லாம் இல்லை, இது கார்த்தி தான் கொடுத்தாரு, அவருக்கு எனக்கும் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறக்காக இந்த பணத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார். நீ இதை கொண்டு வந்து அத்தை கிட்ட கொடுத்துட்டீன்னா அத்தை சரின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தையும் நல்லபடியாக நடத்தி வச்சிருவாங்க. அதுக்காகத்தான் கார்த்தியே ஒரு ஐடியா பண்ணி திட்டம் போட்டு அவர் கையால் இந்த பணத்தை என்கிட்ட கொடுத்தாங்கங்கிறாங்க தீபா. என்னக்கா நீ யோசிக்காம இந்த பணத்தை வாங்கியிருக்க, கார்த்தி எதுக்கு உனக்கு கொடுக்கணுங்கிறாங்க. என்னடி இப்படி பேசிட்டு இருக்க, அவர் என் மேலே இருக்கிற பாசத்துல தான் இந்த பணத்தை கொடுத்துருக்காரு, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணுமில்ல, அதுக்காக தான் அவர் பணம் கொடுத்தாரு, நீ என்ன இப்படி கேட்குற அப்படின்னு தீபா கேட்கவும், இல்லைக்கா இதில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுங்கிறாங்க இந்து. இந்து நீ இந்த பணத்தை வாங்க யோசிக்காதடி, கார்த்தியோட அம்மாவை பற்றி தான் உனக்கே நல்லா தெரியுமல்ல, அவங்க வேற இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை தரலைன்னா கார்த்திக் அவங்க மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறதா என்கிட்டயே சொன்னாங்க. அதனால தான் கார்த்திகிட்ட நான் அர்ஜென்ட் படுத்தினால தான் எனக்கு 10 லட்சம் ரூபா ரெடி பண்ணி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீயும் தாமதிக்காமல் இதை வாங்கிக்கிட்டு போய் கார்த்தியோட அம்மா கிட்ட கொடுத்துடுங்கிறாங்க. அக்கா, நீ அவசரப்படுற மாதிரியெல்லாம் இந்த பணத்தை வாங்க முடியாது, நீ ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுது. கார்த்தி அவ்வளவு பணத்துக்கு எங்கே போவார்? ஆனால் அப்படி கொடுக்குற ஆள் கிடையாது அவர். அவங்க அம்மா பேச்சை மீறியெல்லாம் அவர் எதுவும் செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு பணத்தை கொடுத்து நம்ம கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உன்கிட்ட பணம் எனக்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காருன்னா யோசிக்க வேண்டியதாக இருக்குதுங்கிறாங்க.
இந்து.
கார்த்தி இவ்வளவு நல்லவராக இருந்திருந்தா இந்த பணத்தை எதிர்பார்க்காம உன் கழுத்துல தாலியை கட்டி உன்னை பொண்டாட்டியை ஏற்றுருக்கணும். இப்போ பணத்துக்காக ஆசைப்பட்டு ஏற்றுக்கிற மாதிரியெல்லாம் இருக்கு, இது நல்ல இல்லக்கா, சரியில்லைங்கிறாங்க இந்து. ஏ இந்து, எங்கள் ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் நடக்கிறதுல நீ சந்தோஷப்படுறியா இல்லை வேதனைப்படுறியா? ஏடி இப்படியெல்லாம் குறுக்க பேசிட்டு இருக்க? கார்த்தியே பணத்தை கொடுத்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க போகும்போது இந்த நேரத்தில் நீ பார்த்து இப்படியெல்லாம் குறுக்க பேசிட்டு இருக்கியே, இதை பாரு, நீ தேவையில்லாதெல்லாம் பேசாத, பேசாம இந்த பணத்தை வாங்குங்கிறாங்க தீபா. அக்கா, எனக்கு என்னமோ இது சரியா படலை. நான் எப்படியோ போராடி மன்றாடி கிருபா கிட்ட கொடுத்துருக்கிற பணத்தை 10 லட்சத்தையும் நான் வாங்கிட்டு வரேன்க்கா. உன் கல்யாணத்தை நான் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன், நீ தயவுசெய்து இந்த பணத்தை வாங்கின இடத்துலயே கொண்டு கொடுத்துருங்கிறாங்க இந்து. ஏய், நீ என்னடி நினச்சிட்டு இருக்க? கை கெட்டுனது வாய் கெட்டாத மாதிரி பண்ணுவ போல இருக்கு. கையில் பணத்தையும் கொடுத்து இதை கொண்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட கொடுன்னு கார்த்தியே சொன்னதுக்கப்புறமா நீ என்ன முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்க? இதை பாரு இந்து, நீ சொல்கிற மாதிரியே நாள் ஆகிட்டே இருந்தா இப்போ என் வயிறு தான் பெருசாயிட்டு இருக்கு. இதனால எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது உனக்கும் தெரியுமல்ல, தெரிஞ்சிருந்தும் ஏண்டி இவ்வளோ லேட் பண்ணுற? தயவுசெய்து நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடு அப்படின்னு கேட்குறாங்க தீபா. இதை பாரு இந்து, நீ யோசிக்கிறத பார்த்தா எங்கள் கல்யாணம் நடக்காத போல இருக்கு. ஒழுங்கு மரியாதையாக நீ இந்த பணத்தை வாங்கிட்டு கார்த்தி அவ அம்மா கையில் கொண்டு கொடு, அப்போ தான் நான் உயிரோட வாழ முடியும். அப்படி இல்லையா நான் இந்த கர்ப்பமாக இருக்கிற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சாவோ இல்லை ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சாவோ நான் மறுபடி உயிரோடு வாழ்றதுலேயே அர்த்தம் இல்லை. கண்டிப்பாக நான் உயிரோடு இருக்க தகுதி இல்லாதவ, இறந்துருவேன். நான் வாழ்றதும் சாகிறதும் உன் கையில தான் இருக்குதுங்கிறாங்க. நீயும் கிருபா கிட்ட பணத்தை வாங்கி கொடுக்கறதா இவ்வளவு நாளாக சொல்லி சமாளிச்சு இப்போ கருணாவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் ஜம்முன்னு வந்து இருந்துக்கிட்டேன். ஆனால் என் வாழ்க்கை அப்படியா? நினச்சி பாரு, அக்கம் பக்கம் எல்லாரும் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குற மாதிரி ஆயிப்போச்சு. நான் வாந்தி இருக்கிறதா அப்பாவும் சில நேரம் சந்தேகப்பட்டு கேட்குறாங்க. எனக்கு அப்படியே கூசி போய் நானே வெக்கப்பட்டு நிற்கிறேன். அது மட்டுமா, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்பாவும் விடாப்பிடியாக என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை அந்த அன்னைக்கு எங்கள் டாக்டரை கெஞ்சி கூத்தாடி இந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு அவர் சொன்னதுனால தான் அப்பா இதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் உண்மையிலையும் நானே அப்பாவை கொன்ன மாதிரி ஆயிப்போயிண்டி. தயவு செய்து சொல்கிறேன், எங்கள் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்க நீ தான் உதவணும். நீ யோசிக்காத, இந்த பணத்தை வாங்கி பத்திரமா கொண்டு வந்து கொடுத்துருன்னு கேட்குறாங்க.
இந்து.
இப்படியெல்லாம் ஒரு நாடகம் போட்டதே கிருபா தயாலு எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு தான் இந்த நாடகத்தை போட்டிருக்காங்க. அப்போது கார்த்தியோட அம்மாவை அந்த இடத்துக்கு வர வச்சிருக்காங்க. கார்த்தியோட அம்மாவும் வராங்க. வந்ததும் தீபா கிட்ட பேசுகிறாங்க. என்னடி தீபா, வீட்டில் பணம் 10 லட்சம் காணுமேன்னு பார்த்தேன், இது கார்த்தி தான் உன்கிட்ட கொடுத்தானா? இந்த பணத்தை கொண்டு வந்து உன் தங்கச்சிக்கிட்ட ஒப்படைக்கிறியா? இது கிருபா கொடுத்ததா சொல்லி நீ என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க போறியா? உங்கள் ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தை நடத்துறதுக்கு இவ்வளோ பெரிய தில்லுமுழுத்தனம் பார்க்குறியா? இப்போவே இவ்வளோ பெரிய பொய் சொல்கிற உன்னை நான் என் வீட்டு மருமகளாக்குனா என் நிலைமை என்ன யோசிச்சு பார்த்தேங்கிறாங்க. என் பையனை விட்டு திருடுறதும் ஒன்று தான், நான் இல்லாத போது நீயா வந்து திருடுனதும் ஒன்று தாங்கிறாங்க. ஐயோ இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் உங்கள் வீட்டில் வந்து பணத்தை எல்லாம் எடுக்கலை, இது கார்த்தியாக கொடுத்ததுனால தான் நான் வாங்கினேங்கிறாங்க. அதானே பார்த்தேன், வீட்டில் 10 லட்சம் ரூபா பணத்தை காணுமே எங்கே போயிருக்கோன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் என் பையனை வச்சு என் பொட்டியில் இருக்கிற பணத்தை நீ எடுக்க வச்சிருக்கீன்னா அப்போ நீ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலைக்காரியாக இருக்கணுங்கிறாங்க. அங்கே கிருபாவும் தயாலும் வராங்க.
கார்த்தி
இதோட அம்மா திட்டிக்கிட்டு இருக்கிறதா பார்த்ததும், என்னம்மா இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையிலெல்லாம் இறங்கிட்டாங்களாங்கிறாங்க. ஆமாங்க, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. என் வீட்டில் இருந்த பணத்தை 10 லட்சத்தை திருடிக்கிட்டு வந்து இவ தங்கச்சி கையில் கொடுக்குறா பாருங்கங்கிறாங்க. இந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி அக்கா இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு நான் சொன்னேன், நீ கேட்டியா? இப்போ பின்னாடியே வந்து நிற்கிறாங்க பாருங்கிறாங்க இந்து. இது கேட்ட தீபா என்ன பண்ணுறதுனே தெரியலையேடி, இங்கே பாரு இப்போ நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம், இந்த பிரச்சனை இருந்தும் நீ தாண்டி என்னை காப்பாற்றணும் அப்படின்னு கெஞ்சுறாங்க தீபா. இந்துவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்படி வசமாக அக்கா மாட்டிட்டாலே நம்மளையும் மாட்ட வச்சிட்டாலே இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல.
கிருபா
தீபா கிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்தாலாவது அக்கா கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கலான்னு பார்த்தா அவர் நம்மளை பழி வாங்குற நோக்கத்திலேயே இருக்காரு. எப்படி தான் அவர்கிட்ட வாங்குறதுன்னு தெரியல. அவர் சிரிக்கிற சிரிப்பும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிற சேட்டைகளையும் இதையெல்லாம் நினச்சி பார்த்தா பயமாக இருக்குது. அக்கா கல்யாணத்தை அவள் ஆசைப்பட்டபடி நடத்தி முடிக்க முடியுமா முடியாதான்னு யோசிக்கிறாங்க இந்துமதி. இந்த பக்கம் தீபா பயத்தில் நடுங்கி நிற்கிறாங்க. ஐயோ இப்போ திருட்டு பழியும் சுமந்துட்டோமே, இப்போ கார்த்தியை போய் திட்டினாங்கன்னா நிச்சயமாக கார்த்தி இந்த கல்யாணத்துலேருந்து நழுவிக்கு தான் பார்ப்பான், அவன் மாமன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வேற சொல்லுவான், இந்த விஷயத்துலையாவது நீ எச்சரிக்கையாக இருந்திருக்கணும், இப்போவும் நீ கோட்டை விட்டுட்டியா அப்படின்னு என்னத்தான் திட்டுவானே அப்படின்னு சொல்லி தீபா ஒரு பக்கம் அழுகுறாங்க. இந்துமதி அப்பவும் சொல்கிறாங்க, இதை பாரு, இதெல்லாம் வெறும் நடிப்பு தானோன்னு எனக்கு தோணுது. அவன் ஒரு நல்லவனாக இருந்திருந்தா இந்த பணத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டான், தாலி எடுத்துட்டு வந்து உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சிருப்பான். கார்த்தியை நம்புறது வேஸ்டோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க இந்து. ஐயோ இந்து என்னடி இப்படி சொல்கிற, அவனை நம்பி நான் ஒரு பிள்ளையை வாங்கிட்டேனே, இப்போ வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இந்த விஷயம் வெளியில தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இந்த கல்யாணத்தை அர்ஜென்ட்டாக பண்ணி ஆகணும்னு நான் கேட்குறேன். ஆனால் இது தாமதமாக ஆக என் வயிறு பெருசாக போயிடுமே, வயிறு பெருசாகிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் ஊர் வாயை மூட முடியாது, நான் இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு தவிக்கிறாங்க தீபா.
தயாளும்
கிருபாவும் கார்த்தியோட அம்மாவை பார்த்து பேசுகிறாங்க. இதை பாருங்க, இந்த இந்துமதி காலத்துக்கும் எங்ககிட்ட அடிமையாக தான் கிடக்கணும், அவள் ஒரு பைசா ஒத்த பைசா கூட எங்ககிட்ட இருந்து வாங்க முடியாது, அதை உங்களுக்கு கொடுக்கவும் முடியாது.
நீங்க
தாராளமாக உங்கள் பையனுக்கு வேறொரு இடத்துல பொண்ணை பார்த்து நல்லபடியாக சீரும் சிறப்பமாக கல்யாணத்தை பண்ணி வைங்க. அவள் பேசுனதுக்கும் அவள் செய்யறதுக்கும் இந்த தண்டனையெல்லாம் அவள் அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க கிருபா.
அக்கா
அக்காக்காரிக்கு பணம் வாங்கி கொடுக்கணுங்கிறக்காகத்தானே கருண் அவள் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னதும் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கா, எங்களுக்கு அடிமையாவல இருக்கா. அக்காக்காரியை வச்சு அவ கையாலேயே அவ கண்ணை குத்திக்க வச்சா செல்லுங்கிறாங்க. இவளா நானான்னு பாத்துறேன், என் பொண்ணையே படிக்க வைக்கிறேன்னு என்கிட்டயே சட்டம் பேசுறா. மாப்பிள்ளை வந்திருக்கிற நேரத்துல என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டால இவளை நான் சும்மா விட போறதா இல்லை, இவ இன்னும் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு கிருபா மனசுக்குள்ள இந்துமதியை சரியான வெறுப்புலையும் கோபத்திலையும் கருத்து கொட்டிட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாங்க.